ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, நல்ல மேய்ப்பன் நமக்கு இருக்கிறார். ஒரு மேய்ப்பனை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு மேய்ப்பன் எப்படிப்பட்டவனாயிருப்பான்? தன் ஆடுகளை குறித்த அக்கறை உள்ளவனாயிருப்பான். அந்த ஆடுகளுக்கு தண்ணீர் இருக்கிற இடமாக பார்த்து அவர்களுக்கு தண்ணீர் காட்ட அழைத்து கொண்டு செல்லுவான். புல்லுள்ள இடங்களிலே அவைகளை மேய்ப்பான். அது மட்டுமல்ல, காட்டு விலங்குகளோ எந்த தீய காரியங்களோ அதனை நெருங்காதபடிக்கு பாதுகாப்பாய் இருப்பான். மட்டுமல்ல, அந்த ஆடுகள் வழி தப்பி போனாலும் கூட அதை தேடி கண்டுபிடித்து அதை தன் தோளின் மேல் போட்டு திரும்ப கொண்டு வந்து மந்தையிலே சேர்ப்பான். அவனுக்கு ஆடுகள் விருத்தி அடையும் பொழுது சந்தோஷம் அதிகமாகும். எத்தனை ஆடுகள் இருந்தாலும் அத்தனை ஆடுகளையும் பராமரிக்கவும் பாதுகாக்கவும் வழிகாட்டவும் வழி நடத்தவும் கூடியவன்தான் ஒரு மேய்ப்பன். நமது ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். மெய்யாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டிருக்கிறார். அவரே நமக்கு நல்ல மேய்ப்பர். எல்லா நிலையிலும் நம்மை வழி நடத்துவார். கலங்காதிருங்கள், நீங்கள் நடக்க வேண்டிய பாதைகள் இன்னதென்று உங்களுக்கு காட்டி கொடுத்து அந்த பாதைகளில் உங்களை நடக்க பண்ணுவார். ஆசீர்வாதமான வழிகளை காட்டுவார். தவறான வழிகளில் நாம் செல்லாதபடிக்கு தம்முடைய வார்த்தை அனுப்பி நம்மை திசை திருப்புவார். அவர் வழி காட்டுகிறவர் மாத்திரமல்ல, அவர் வழி நடத்துகிறவராகவும் இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல மேய்ப்பன் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தாவீது இப்படி எழுதுகிறார், கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கீழாயிருக்கிற ஆடுகளாய் நாம் இருக்கிற வரையிலும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் தாழ்ச்சி இருக்காது. ஏனென்றால் நம்மை வழி நடத்தக்கூடியவர் சாதாரண மேய்ப்பன் அல்ல, நல்ல மேய்ப்பன், பிரதான மேய்ப்பன். அது மட்டுமல்ல, அவருடைய ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டிருக்கிறார். நாம் அவருக்கு சொந்த ஜனங்களாய் இருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவர் ஒரு நாளும் ஒருபோதும் நம்மை கைவிடவே மாட்டார். எந்த தீய சக்திகளும் தீமையான காரியங்களும் நம்மை நெருங்காதபடிக்கு அவர் பாதுகாப்பார், அவர் வழி நடத்துவார். அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நாம் நடக்கும் பொழுது ஒரு நாளும் ஒருபோதும் நாம் இடறி போவதே இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயும் இருக்கிறேன், நானே இந்த உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். இப்படியெல்லாம் சொல்லி நம்மை நல்வழிப்படுத்துகிற ஆண்டவராக இந்த காலை வேளையிலே வெளிப்படுகிறார். ஒரு வார்த்தையை நினைவில் கொள்ளுங்கள், நீங்களும் நானும் ஒரு நாளும் தாழ்ச்சி அடைந்து போவதில்லை. மட்டுமல்ல, எந்த நேரத்தில் எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்திற்கு ஆண்டவர் அற்புதமாய் நடத்துவார். தீங்கு நின்று விலக்கி பாதுகாப்பார். நன்மையும் கிருபையும் நம்முடைய வாழ்க்கையிலே தொடரும்படி செய்வார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல மேய்ப்பர் இருக்கிறார். அவர் உங்களை சரியான விதத்தில் சரியான பாதையில் வழி நடத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்களுக்கான நல்ல மேய்ப்பராய் நீர் இருக்கிறபடினாலே நீர் எங்களை பராமரிக்கிறவர், நீர் எங்களை பாதுகாக்கிறவர், நீர் எங்களுக்கு வழி காட்டுகிறவர், நீர் எங்களை வழி நடத்துகிறவர் என்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையின் அடிப்படையில் எங்களுக்கு வெளிப்படுத்தினீர். நீர் ஒருபோதும் எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல, தீமைக்கு நீங்களாக்கி விடுவிக்கிற தேவன் என்பதை அறிந்து உணர்ந்து விசுவாசித்து உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எல்லோரும் நல்ல மேய்ப்பனாய் இருக்கிற உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நல்ல மேய்ப்பன் இயேசு உங்களுக்கு இருக்கிறார். ஆமென்.